ஐயா வாங்க யசமானே, வாங்க யசம். ஐயோ ஐயோ ஐயா,
வணக்கம்.
மூணுக்கும் ஒன்று புல்,
ஒன்றரை பூரா
இல்ல மூணுக்கும் அருமை.
வாடா அப்படி.
ஐயா மகாராஜா,
என்ன ஓனா விளாடுறது, ஓனா விளாடுறது.
ஏன் இவரை பத்தி உனக்கு தெரியுமாடா? எப்படியா? இவர்தான் தச்சகபுரியா யாழும் தரணி புகழ் கம்பீரன்.
ம்
ஐயா வாங்க ஐயா, வணக்கம்.
எங்க வச்சு எங்க வச்சு வணக்கம் போடுறோம்? எங்க வச்சு வணக்கம் போடுறோம்? என்ன இங்கிருந்து வரத மாதிரி வணக்கம்?
வாங்க வணக்கம்.
நல்லா இரு, நல்லா இரு.
வணக்கம். ஏ அப்பா, எத்தா சொல்றீங்க இந்த இது
என்ன நீ எத்த சொல்லு, நீ எடை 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 போட்டு வச்சிருக்கியா?
என்ன? இல்லைங்க, கண்ணை பறிக்குதுங்க. இது எப்படி இருக்கு?
நல்லாவே இருக்கு.
ஆ மூடிட்டு
உட்காருக்க, உட்கார்றா,
ம் இன்னும் சோறு கீறு போட போறியா?
ஏந்திரா ஏந்திரா, வாய் முறா முறா.
ம் ம் போடா குண்டம். ஐயோ அப்பா அப்பா, குண்டாங்க குண்டா.
குண்டானா? அது என்ன குண்டானா?
ஐயோ குண்டாங்க தெரியாதா?
என்ன சோறாக்கிற குண்டானா? ஆமாண்டா குண்டானா? என்ன ஒரே பார்க்க, என்ன என்ன பார்க்க, என்னடா
ஓ
தற்பால் வந்து போது நான் யார்?
ஐயா வந்தீங்களே, யார்?
அரசன்.
எந்த நாட்டு அரசன்?
என்னோட நாமதே எதுவாகி உனக்கு தெரியுமா?
ஆ உன் ராமதேவம்,
என்ன?
உன் நாமதேயம், நீ யாரு?
ஆ ஆ ஆ
உன் பேர் என்ன? உம்மா பேர் என்ன? ஒப்பன்
அம்மா பேரா?
ஒப்பன் பேர் என்ன?
ஆ
ஓய ஒருத்தனுக்கு பார்த்தாளா கண்ணனுக்கு பார்த்தாளா அப்படிங்கிறத தெளிவா எடுத்து கொடுங்க. அம்மா நிமித்துறாண்டா.
வாடா தவிக்கிற
ஏ அப்பா தட்சக பிரமனுக்கு அம்மா அம்மா கைண்டுக்குச்சு.
என்ன கேட்டீங்க?
ஐயோ உடம்பு வலி. தட்சக பிரமனுக்கு ஐயா ஒரு சோடா கடை இருந்தா கொடுங்கடா, டீ டீ இருந்தா கொடுங்கடா.
சோடாவா சோடாவா கொடுக்குறா?
ஏ இருபது டீ கணக்கா புடிச்சாடா.
நான் யாருண்டா சத்தியாவரி உற்றத்தை ராஜ பரிவாரம் செய்யும்
ஆ பட்டணத்தை ராஜ பரிபாலனை செய்து வரக்கூடிய ஓ போர்வோ
எனது பயிரோ என்ன போற என்ன
உன் பேரு உன் பேரு மந்திரம். ஆ ஆ ஆ
நான் ஒரு வருஷம் என் மீதான் சத்தியா
இவரதான் தக்கா பிரமன்,
சத்தியா பிரமம்.
தட்சகா பிரமன். ஆ உன் பே உன் பொண்டாட்டி பேரு தரணி தேவிடா.
என் மனைவியோ தரணி தேவி. ஆமாண்டா, அது போகும்.
ஆ ஆ என் பேர் வட்டவன்.
இன்னும் எப்பேர் பட்டம் உனக்கு தெரியுமா?
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சொல்லுங்க
என்ன பண்ணி வருகிறா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க. நான் என்ன
அண்டவாகிய அண்டம், அண்டவாகிய அண்டம் ஆயிரத்தி சட்டம் ஈரேழு நடத்துறாங்க போகணும்.
ஆ அண்டமாகி அண்டம் ஆயிரத்தி எட்டு அண்டம். அது எட்ட பெட்ட பெத்த உங்க ஆறு வேணாம். ஈரேழு பவனம்
ஈரேழு நடத்துறாங்க போகணும்.
புவனத்தையும் ஆ ஆ பாதாளம் சொர்க்கம்
நான் அரசாட்சிக்கூடிய மத்தியம் பாதாளம் சொர்க்கம் இப்பேற்பட்ட என்னடா இருக்குமா?
காசு
நான் வருகிறேன்.
வருகின்றா சும்மா செருப்பு எடுத்துட்டு வெளியே நிற்கிறானுவா.
தேவர் முதல் செருப்பு
அம்மா ஏன் மகாராஜா வெளியே வராருன்னா ஒரு செருப்பு கூட முன்னாடி இருக்கக்கூடாதுன்னு எடுத்து வெளியே வச்சுக்கிறாங்க.
இருக்க இருக்க யாவர்கள் முதல் யாவற்றை பேரும் தத்ராபுரத்தன் காலத்தில் பிரம்மதேவன் அடினா அப்படி கிடுகிட்டே கிடுகிட்டே கிடுகிட்டு
கையில புடிச்சிட்டு ஒண்ணு அடிக்கிறது இல்ல. ஆ பேர்களும் ஆளக்கூடிய பைத்தியக்காரன். ஆ
யாவர்கள் எழுதுவார்கள்.
ஆமா ஆமா.
அது போகும்.
ஆ சங்குதி என்னங்க செங்குதி
இன்னும் ஒரு சங்கதி எனக்கும் ஒரு சங்கதிரா சங்கதி
சங்கதியா? அம்மா யார் வேறு நாள் கொண்டாடப்பட்ட சொர்ண காஞ்சாயிரம் என்றார்.
சங்கா என்ன ஊரு ஆ
இதோ நெம்மேலி கிராமத்தில் இருக்கக்கூடிய பாஞ்சாலி அம்மன் பெயரினால் கொண்டாடப்பட்டது ரூபாய் நூறு கிறிஸ்தவ அற்புதம்.
சுபேஜம்.
கொரட்டங்குறிச்சியை சேர்ந்த நிர்மலா சிவகுமார்.
ஆ ஆ
ரைட், நிர்மலா டேய் குறிக்காரா டேய், நிர்மலா சிவகுமார் அவர்கள் பட்டையை போட்டுக் கொண்டு பலமாக குடித்து விட்டால் உனக்கு அற்புதம்.
ஆ ஆ சிவகுமார் சுபேஜம்.
ஆ
என் தேவியாராகிய யாரு தயவுதேவன் சொல்லக்கூடிய அவளும் அதான் இருவரும் ஒன்றாக கூடி கூடி ஆசைக்கும்
ஆ சொல்லக்கூடிய நானும் நானும் ஆ ஆசைக்கும் அம்புக்கும் பம்புக்கும் பைப்புக்கும் மக்களை போய் ஏன்டா அடிக்கிறேன்? ஏய் ஏய் எவனாவது வாங்கலடா, இன்னும் டீ கூட குடிக்கலடா. ஏன் இன்னும் டீ குடிக்கலடா? உன் பொண்டாட்டி திருப்ப.
ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் எங்களுக்கு பிறந்தது ஒரே பெண் குழந்தை.
ஆணாகவோ பெண்ணாகவோ பிறந்தது ஒரே பெண் குழந்தை.
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளையா?
இன்னும் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க.
ஆ இருக்கட்டும்.
அதான் எங்களுக்கு ஒரே பெண் குழந்தை.
ஆ ஒரே ஒரு பொண்ணு, அது ஐஜக்கா ஐஜக்கா.
ஆ என்ன பாத்தியா?
என்ன ஐசக்கு போடுற
ஒரே ஒரு பொண்ணு ஐஜக்கா.
அப்புறம் வாய் கொடுத்து கொடுத்து வாய் கொடுத்து அப்புறம் உதக்கி இருக்காங்க பாத்தியா?
ஐசக்கா போடுற ஐசக்கா போடுற நீ?
மாமாவா? ஏமா?
அப்ப எங்களுக்கு
ஆ
ஆ
ஒரே ஒரு பெண் குழந்தை.
ஒரே ஒரு பொண்ணு.
அது பெயர் என்ன தெரியுமா?
ஏமா ஆ
ஆ ஆ
தரணி தேவி.
ஆமா ஆமாண்டா, தாட்சாயினி.
ஆ தாத்தா என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு மகன்.
ஒரே ஒரு பொண்ணு.
தாத்தாங்க ஒரே ஒரு பொண்ணு.
இவர் பேரு தட்சக பரம, அவங்க பொண்டாட்டி பேரு தரணி தேவி, அவங்க பொண்ணு பேரு தாட்சா சுனி.
ஆ தத்தபரவன் தரணி தேவி. ஆ தாத்தாணி. ஆ
ஆ தாட்சாயினி தாட்சாயினி.
தாச்சாங்கண்ணி. அப்படி தாச்சாங்கண்ணி மகளாகிய தாச்சாங்கண்ணி நாளுக்கு ஒரு நாளாக பொழுதுக்கு பொழுதாக வளர்த்து வரும் பொழுது உடனே என் மகளாகிய தாச்சாங்கண்ணி மங்கை பெருமாகிவிட்டது, மங்க பெருமாகிவிட்டது.
ஆ ஆ ஆ ஆளாகவும் பொழுது ஒரு வண்ணமாகவும் வளர்த்து ஆ ஆ தாட்சாயணி யாரு? ஓ இப்ப சீர் சேர்றதுக்கு ஆள் இல்லைன்னு என்கிட்ட சொல்றியா?
அதனால பெரிய மனிதாகிவிட்டதுடா.
ஆ ஆமா ஆமா.
அப்படி மங்க பெருமான வந்து
பெருசாயிடுச்சா? ஆ ஆ ஆ கல்யாண பருவம்.
மங்கை பருவனால் அதாவது கல்யாணம் செய்யக்கூடிய பருவம். ஆ அப்படி பருவ காலத்தில் யார் அந்த இருக்கான ஆனா அந்த பையனாகிய அதே கைலாசம் அதே அந்த பையன் அடே பரமேஸ்வரா,
ஆ ஆ ஓ ஆ ஆண்டு பையன் இருக்கட்டும். ஏய் உக்கால போய் ஆ ஏய் பரம கடவுளே, ஆ
என் மகளை வந்து என்னோடு நேருக்கு நேராக அடே தட்சகபெருமா
நேராக
ஆ ஆ ஆ
உன் மகளை கொடு, நான் கல்யாணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு என்று வாயிலாக கேட்டிருந்தார்.
ஆ
மனமாற கொடுத்திருப்பேன்.
ஆ ஆ
திருட்டு தேவடியா பையா நான் அந்த இடுகாட்ட பிரதமன் சுடுகாட்ட பிரதமன்
ஆ
ஆ
அந்த சுடுகாட்டு பையன் யார்? பிரமதேவன்.
ஆ பரமன் ஆ
நான் ஆ பரமக்கடவுளாகிய கைலாச பரமன் அது திருட்டு தலமாகத்தனை என் மகளை திருட்டு தலமாகத்தனை எடுத்துக் கொண்டு சென்று விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
உன் மாமா ஓடி போச்சா? உக்கால ஓடி இங்க வாடா, இங்க வாடா, ஓயா வாடா. ஏய் வாடா செங்கல் சூரா. ஏண்டா நான் கூட என்னமோ வந்து ஈத்து போட்டு அடிக்கிறாரு, எப்படி பெரிய புள்ளியா இருப்பா பெரிய ஆளா இருப்பாருன்றது நினைச்சா கடைசியில ஒரே ஒரு புள்ளைய பெத்து அதை ஒழுங்கா வளர்த்து ஒருத்தவங்கிட்ட கட்டி கொடுக்க முடியாம அதை ஓட விட்டுவிட்டு உக்கால ஓய் என்ன வந்து அடிக்கிறியா? அடவன் போவ போட்டுக்கிட்டு உன் மருமகன் போவேன்.
அப்படி திருட்டு தலமாகத்தனை அந்த ஆண்ட பேயாகிய பரம பேயாகிய சிறுவன் திருட்டு தலமாகத்தை சென்று விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே தேவனன் அதே பரமேஸ்வரா
ஆ
பரமேஸ்வரா சரிதான், வாங்காமல் இல்லை.
எந்த இருந்தாலும் சரிதான், உன்னை பழிக்க பழி வாங்காமல் உன்னை விடுவதும் இல்லை அப்படின்னு நீண்ட காலமாகத்தானே அவனோடு எனக்கு எதிரி எனக்கு எதிரி யாருமே கிடையாது.
வாங்க தானே மூஞ்ச காட்டுங்க, அப்புறம் நீங்களும் சரி வாங்க.
அந்த பரமக்கடலாகிய சிவபெருமான் என் மகளை திருட்டு தலமாகத்தான் சென்றுவிட்டான். ஒரு தேவனாக இருந்தும் எனக்கு ஒரு மரியாதை இல்லாமல் அபிமானம் செய்து விட்டான்.
செய்து விட்டான்.
எப்படி செய்தான்? சமயம் பங்கம் செய்தாரோ அந்த
ஆ
அடே சூர்மான், அட ஆண்டு பயில அதை இடுகாட்டில் வந்தவனே
ஆ ஆ
ஆ
இப்பேற்பட்ட காரியம் செய்து விட்டாய்.
ஆ ஆ
நானும் ஒரு தேவனாக இருந்து என் மகளை திருட்டு தலமாகத்தான் அழைத்து சென்று விட்டாயே.
ஆ பரமேஸ்வரா
அதே பரமேஸ்வரா, எங்க இருந்தாலும் உன்னை என் பழி தீர்க்காம விட மாட்டேன் அப்படி என்று அப்ப மேல பெருத்த கோபம் கொண்டு கோப குழுவோடு இருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ
அதனால
யார் பேரால் கொண்டாடப்பட்ட காஞ்சாரம் என்றால் தட்சக பிரமனுடைய மகள் தாட்சாயினி ஓடி போனதை முன்னிட்டு
ஆ
இதோ ஊன் எமிலியை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் ஹரிகோவிந்தன் அண்ணா.
ஆ ஆ.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதனால் என் மனைவியாகிய யார் தரணிதேவி அழைத்து இருவரும் ஆலோசனை செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட்டு சொல்லிவிடுறேன்.
அதனால ஓடு ஓடு சென்று என் மனைவியாக தரணிதேவி அழைத்திருந்து சீக்கிரம் தரணிதேவி அழைத்து வா.
ஆ தரணி தேவி தர்பார்.